ஆண்களோட தலைவிரி கோலமா கண்ணகி மாரி காட்சி அளிக்கிறேன்ட்டு பார்க்காதீங்க. இன்னைக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணலான்ட்டு பிளான்ல இருக்கேன். So before makeup after makeup அப்படிங்கிற மாதிரி கீமு கீப்பிங்க மாதிரி, கொரோனாவுக்கு முன்பு கொரோனாவுக்கு கோமு கோப்பிங்க மாதிரி இப்போ வந்து மேக்கப்புக்கு முன்னு மேக்கப் பின் எப்படி இருக்குது, இன்னைக்கு என்னென்ன அட்ராசிட்டிஸ் பண்ண போகிறோம், இதைத்தான் இன்னைக்கு உங்களுக்கு காமிக்க போகிறேன்.
அந்த மாதிரி
ஸோ அந்த இடமே வேற லெவலாக இருக்கலாம்னா செம்மையாக இருக்குது.
செம்மையா இருக்கு, செம்மையா.
ஸோ என்ன ஃபோட்டோஸ் எடுத்தாலும் சூப்பராக வரப்போகுது அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு. ஸோ மேக்கப் மாணிக்கம் அண்ணா ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
My favourite. நான் எல்லாருமே பூ வச்சுட்டு வரும்போதெல்லாம் கேட்பீங்க, இந்த பூ எங்கேருந்து அப்படின்னா அதுக்கு முழு முதற் காரணம் அண்ணன் தான். அதை சூப்பராக என்னன்னா அந்த பூக்கு யார் காரணம்?
ஆமாம், நான் தான் அந்த மாதிரி நினச்சாலும் இப்போ கிடைக்க மாட்டேங்குது.
நான் தான். அழகுக்கு யார் காரணம்?
அழகு தான், இன்னும் கொஞ்சம் நாங்கள் அழகு படுத்துகிறோம்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஆஹா, இதெல்லாம் நான் சொல்லி கொடுக்க மக்களே, அவங்களாதான் சொல்றாப்ல அண்ணனா தான். அதுக்கப்புறம் ஹேர் ட்ரெஸ்ஸர் வந்து அண்ணா மோகன் அண்ணன் வந்திருக்காங்க. ஹாய் சொல்லுங்கண்ணா.
ஹாய்.
இவ்வளோ நேரம் பயப்புல மாஸ்க்கை போட்டுக்கிட்டே இருந்தாப்ல. இன்னைக்கு வீடியோ எடுத்தோம்னா பட்டார்னு மாஸ்க்கை கழட்டிட்டாப்ல.
டமால்.
இப்படிதான் தொலைநோக்கு பார்வையோடு இருக்கணும். சரி, வளவலன்னு பேசுறதுக்கு இடம் இல்லை. ஸோ மேக்கப் பண்ணிட்டு என்னென்ன எப்படி இருக்க போகுது இடம்லாம் உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். ஸோ இணைந்திருங்கள் அன்புடன் அன்னபாரதியில். ஆக்சுவலாக இப்போ பாதி தான் போய்கிட்டு இருக்கு, முழுசா இன்னும் முடியல மேக்கப்பு. இந்த நடுவில் கொண்டையெல்லாம் இருக்குது. ஆனால் அதுக்கே இந்த அண்ணன் என்ன சொல்கிறாங்க, இப்போவுமே லுக்கு நல்லா இருக்குமா, கிட்டத்தட்ட புலவர் நித்யானந்தா ரேஞ்சுக்கு.
இது
புலவர் இல்லையோ நித்யானந்தா,
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
ஐயோ வாங்கிக்கிட்ட போகிறேன். ஸோ அந்த ரேஞ்சுக்கு வந்து இருக்குது. நீ இப்படி கூட வெளியே கிளம்பலாங்கிற. அதுக்காக அந்த கொண்டையோட நான் வெளியே போனால் என்னை என்ன சொல்லுவாங்க?
ஐயோ, இது என்னடா அது ஜிலேபி கொண்ட? இந்த மாதிரி கொண்டைய இந்த ஊர்ல நான் பார்த்ததே இல்ல.
சொல்கிறது என்னன்னு பார்த்துருவோம் ஒரு வாட்டி.
என்ன? சரி ஓகே, அந்த கொண்டையை கூட விடுத்தலுங்க. இங்கனக்குள்ள ஃபுல்லாக மேக்கப் போட்டு டிங்கரிங் அடித்து ஒட்டிகிட்டு இருக்கிறாப்புல. இங்கே பூரா லைட்டாக ரேஷஸாக இருக்குமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மச்சமா மச்சத்தை வச்சு மூடிடலாம், மச்சத்தை வச்சு மூடிடலாம் அப்படிங்கிறாப்புல.
மச்சான் இங்கே ஒரு மச்சான் வச்சு
நீங்களே கேளுங்க, மச்சம் சப்போஸ் இங்கே வச்சா நீங்கள் அன்னபாரதின்னு சொல்லுவீங்களா, இல்லாட்டி மச்ச பாரதின்னு சொல்லுவீங்களா?
சுஜாதா கேஆர் விஜயாலாம் மச்சான் வச்சுருக்காங்களே.
சாத்தா ஏதோ பக்கத்தோடு மாரி சொல்லிட்டு இருக்கீங்க.
சரி சுஜாதா மேடம்.
சரி ஓகே, இந்த கொண்டையை அவுக்கனா இல்லாட்டி இந்த கொண்டையோட போறேனா?
அவங்க சிரிக்காம விடுறாங்க, நீங்க சிரிங்க.
எஸ், ஒரு வழியா சூப்பரா வேற லெவலா தெரி பேபியா என்ன வாய் அப்படியே நாட்டி ஆடுது.
எங்கா நல்ல இல்லை இளமையோட
இல்ல அப்ப நீ என்ன இளமை இல்லைங்கிறீங்களா?
இல்லை கொஞ்சம். ம் ஓகே ஓகே.
இதெல்லாம் எடிட்டிங் நானே கட் பண்ணி போஸ்ட் பண்ணிடுவேன்.
ம்
சரி ஓகே, வேற லெவலாக சூப்பராக அரேஞ்ச் பண்ணி ரெடி ஆக்கியிருக்காங்க. ஸோ இது மேக்கப் பண்ணால் ஹேர் ட்ரெஸ்ஸர் அண்ணா, இது ரெண்டு பேரும் எப்படி ஒரு கனெக்ஷன் இருக்குது தெரியுமா?
எப்படி
ரெண்டு பேருக்கு என்ன கனெக்ஷன்?
அதை எங்களை பிரிச்சு விட்டு தான் கேப்பியா?
அலையும் கடலும் போல, நகமும் சதையும் போல.
ஐயோ பிள்ளைங்க
இதெல்லாம் ஓல்டு ஃபேஷன். இப்போ லேட்டஸ்ட்டாக வர கொரோனாவும் கொழுந்தியாவும் போல, வேட்டியும் வெட்டுக்கிளியும் போல.
இல்லை. ம் ஐயோ
எப்படி இருக்கு?
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
அதுக்காக வேட்டிக்கும் வெட்டுக்கிளிக்கும் அப்படிலாம் நீங்கள் ரூம் போட்டு யோசிக்க கூடாது. அவ்வளோதான், வாயில் வந்து நாங்கள் அவுத்து விட்றோம். ஓகே, இந்த அளவு க்ளோஸாக இருந்தால் தான் இப்படி ஃபுல்ஃபில்லான மேக்கப் வரும். ஸோ சூப்பரான ஒண்டர்ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ண மணிக்கம் அண்ணாக்கும் ஹேர் ட்ரெஸ்ஸர் மோகம் அண்ணாக்கும் ஒரு பெரிய பெரிய thank you.
எங்களை என்கரேஜ் பண்ண உங்களுக்கு ஒரு thank you.
Thank you, thank you. என்கரேஜ்னா என்ன சொல்ல வராருன்னு தெரியல.
என்னன்னா எங்களை
ஏன்னா என்னுடைய பாதி ஜோக் அவர்கிட்ட தான் சொல்லி காமிச்சிருக்கிறேன். வெந்து நொந்து நூடுல்ஸ் ஆகி காமிச்சிருக்கிறேன். அதான் ஒரிஜினல் ஃபேக்ட். ஓகே மக்களை, இன்னும் என்னென்ன அட்ராஸ் எனக்கு தெரியல, தெரியல, ஏதோ வர்ணிக்கணுமாப்பா இலைய.
ஐயோ சினுங்கிறானே.
ஆனா உலகத்து
இலைய பார்த்து வர்ணிக்க சொல்கிறாப்புல.
எஸ், இப்போ தான் நாங்கள் கவுன் காஸ்டியூமுக்கு மாறியிருக்கோம். கவுனில் ஒரு ரெண்டே ரெண்டு கவுன் மட்டும் முடிச்சுட்டு இதோட எங்கள் அட்ராசிட்டிஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம். ஏன்னா ரொம்ப எல்லாம் டயர்ட் ஆகிட்டாப்புல, டல் ஆகிட்டாப்புல. நாங்களும் ஒரு கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கோம். பார்த்துட்ருக்குற நீங்கள் எந்த அளவு டயர்டாகிறீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஹார்ட் டிஸ்க் வாங்கணும் மேடம்.
ஹார்ட் இஸ்கா?
ஆமாம்.
அதுக்கு ஹார்ட் வேணும் சார்.
ஹார்ட் வேணாம் மேடம், பணம் இருந்தால் போதும்.
குவாலிட்டி அப்படியே இருங்க, நல்லா இருக்கு.
கோபப்படாதீங்க மக்களே, கோபப்படாத, இதெல்லாம் எடிட்டிங் கட்டிங்.
ஒரு நிமிஷம்.
ஃபைனல் கெட்டப் ரெட்டில் வந்து சார் வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரெட்டு வந்து ஃபஸ்ட்டாக நல்லா பிரைட்டாக இருக்கும் போதே போட்டிருந்துருக்கலாம் அப்படிங்கிறாங்க. பட் என்ன பண்ணுறது, லேட்டாக போட்டுட்டேன். ஸோ இதான் final costume. So photoshoot atrocities நீங்கள் நிஜமாவே லைக் பண்ணியிருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ என்ன எப்படி எந்தெந்த காஸ்டியூம்ஸ் ஆப்டாக இருந்துச்சு, எந்த ஹேர் ஸ்டைல் நல்லா இருந்துச்சு, எந்த பேக்ரவுண்ட் நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறது கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சட்டா, பாய்.
ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வாப்பா.
அன்புடன் அன்னபாரதி.